என் நெஞ்சில் குடியிருக்கும்
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கணும் உம்மா.
தமிழக மக்களுக்கும் என்னுடைய வணக்கம்.
என்னைய போட்டு கொடுத்துட்டு என் இடத்துக்கு அவன்லாம் அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். உழுவனா நானு.
வன்ம அரசியல் வலைகள் இது எல்லாமே வந்து சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணை கொண்டு துடைத்து எறிய தான் போறோம்.
ஐயோ,
எரியுதடி மாலா ஃபேன போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
இன்னும் பின்னாடி போக
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
விஜய் வந்து செய்தியாளர்களை நேரடியாக சந்திக்காம இருக்காரு, அது என்ன காரணம்? ஏன் செய்தியாளர்களை சந்திக்கிறத அவர் தவிர்க்கிறார்?
செய்தியாளர்களை ஏன் சந்திக்கணும்?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அண்ணாவின் இதயக்கனி.
சோ ரெண்டு பேர், ஒருத்தன் பேர் தாமு, நல்ல பாடி நல்ல பிரெயின், டோட்டலி சூப்பர்மேன்.
கருணாநிதி அண்ணாவின் இயக்கத்தை பிடித்த சனி.
அப்ப இன்னொருத்தர்?
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ், ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப குஷியோ? லவ் ஓகே ஆயிடுச்சுல? உனக்கு ஓகே ஆயிடுச்சு, எனக்கு ஓட்டை ஆயிடுச்சு.
தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஓர் உரைக்கு
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
ஒரு நாகரிக பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
அரசியல் செய்ய விருப்பமில்லை, அரசியல் செய்ய விருப்பமில்லைன்னு அடிக்கடி சொல்ற முதல்வர்
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
நம்மளை குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சு எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும்
கக்கியாச்சா? என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல்.
எப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்படி ஒரு அரசியல் காழ்ப்புடன் நேர்மை திறனற்று
ஏண்டா இப்படி திருடி போய்க்கிறிய?
மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
நம்மளை பத்தி குற்றம் சாட்டியுள்ள குறுகிய மனம் கொண்ட முதல்வர் அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள்.
மூணாவது ஹெவியாகுதுண்ணே, கொஞ்சம் லைட்டா கேளுண்ணே.
ஒன்னாப்புல இருந்து கேட்கவா?
இப்படி பொய் மூட்டைகளா நம்மளை பத்தி இந்த அவதூறுகளை அவிழ்த்து விட்ட முதல்வர் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் சார்பாக கோடிகளை கொட்டி அமர்த்தப்பட்ட அறிவார்ந்த வழக்கறிஞர்கள்.
Thank you Thank you.
அவங்க இந்த கபட நாடக திமுக அரசோட தில்லுமுல்லுகளை தாங்கி பிடிக்க இயலாமல்
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி
உச்ச நீதிமன்றத்தில் திக்கு திணறி நின்றது முதல்வர் அவர்களுக்கு மறந்து விட்டதா?
இவன் ஒரு டாக்டரே இல்ல. நான் இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான். Memory loss patient.
அவசர அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம், அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
அரசு உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பத்தி ஃபுல்லா
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசர அவசரமா.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த தனிநபர் ஆணையத்தை தலையிலேயே கொட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அது வேற விஷயம். எவ்வளவு பெரிய ஒரு வடிகட்டின பொய் சப்பை கட்டுன்னு நான் சொல்லல, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
இல்ல, நிறைய கேள்விகள் இருக்குல்ல, மக்களோட கேள்விகள் இருக்கு. இப்போ இந்த 30 நாள் ஒண்ணுமே நடக்காம
அந்த கேள்விகளை நீங்க ஏன் திமுக பத்தி கேட்க மாட்டேன்றீங்க?
சாரி, நான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன். எழுதிங்க.
எத்தனை பேர் கேட்டீங்க?
கொடுக்குறாங்க.
எத்தனை பேர் கரூர் விவகாரம் தொடர்பாக எத்தனை கேள்விகள் ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து நீங்க கேள்வி கேட்டீங்க?
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
எல்லா மீடியாவும் கேட்டிருக்காங்க.
நீங்க கேட்டீங்களா?
கேட்டிருக்கோம்.
எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? ஏன் அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கலன்னு ஐயா ஸ்டாலினை பார்த்து கேட்டீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க.
மாணவர்களுக்கு கல்வி கடனை தள்ளுபடி செய்கிறோம் என்று நீங்க சொன்னீங்களே, தள்ளுபடி பண்ணீங்களான்னு ஏன் யாரும் கேள்வி கேட்க மாட்டேன்?
இல்லைங்க. இல்ல.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஏங்க நடைமுறைப்படுத்தலன்னு யாராவது கேட்டீங்களா?
இல்லைங்க. இல்ல.
ஐயா ஸ்டாலின் அவர்களே, கரூருக்கு இரவோடு இரவாக நீங்க போறீங்க, பரந்தூர்ல அந்த விவசாயிகளை ஏங்க நீங்க பார்க்க மாட்டேன்றீங்கன்னு கேட்டீங்களா?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமாருடைய வீட்டுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களை ஏங்க போல அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்களா?
சோலி முடிச்சு.
ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியாளர்களை பார்த்து கேள்வி கேட்பதாங்க துணிச்சலே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எந்த பத்திரிகை, எந்த ஊடகம் ஆட்சியாளர்களை பார்த்து கேள்வி கேட்குது?
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியும்.
கரெக்ட்.
பேசாம உனக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இப்ப பொன்முடி அவர்கள் இவ்வளவு கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாரு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நேரு அவர்கள் என்ன கணக்குன்னே எனக்கு தெரியல. ஒரு வேலைக்கு 25 லட்சம் 30 லட்சம் வாங்குறாரு.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
2500க்கும் மேற்பட்டவர்களிடம் அவர் பணம் வாங்கியிருக்கதா சொல்றாங்க. அதை வந்து பெருக்குனா எத்தனை கோடினே எனக்கு கணக்கு தெரியல.
சொல்றாங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வாரத்துல திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
ஊடகம் இங்கு ஊடகமாகவே இல்லை, எல்லாம் வந்து திமுகவுடைய செய்தி தொடர்பாளர்களா இருக்கிறாங்களே.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இல்ல கோபி,
உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
திமுகவுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடியவர்கள்ட்ட என்னத்தை நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மானமே கப்பல்ல ஏறிடும்டா.
ஆமா, அப்படியே கிளு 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 பெரிய மானா இருக்கு. மானா இப்ப மானம் கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். விட வேணா
தேவை இருக்கின்ற பொழுதுதான் பத்திரிகையாளரை சந்திக்க முடியுமே தவிர சும்மா சும்மா பத்திரிகையாளரை கூப்பிட்டுலாம் பேசிட்டு இருக்க முடியாது.
You drop திஸ்டா, மாட்டிக்க.
என்ன
போடு நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
சீமான் அவர்கள் வந்து ஒரு நாளைக்கு 20 பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. அதனால சீமான் பேசுறது எல்லாத்தையும் நீங்க ஒளிபரப்பு பண்ணிட்டீங்களா, இல்ல அது எல்லாத்தையும் இந்த அரசாங்கம் சரி பண்ணிருச்சா?
யா யா
பிணத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியது திமுக. பிணத்தை வைத்து அரசியல் செய்ய சொல்றீங்களா நீங்க? திமுக போன்றீங்களா நினைச்சீங்களா? கேவலமா?
இன்பநிதி வந்து ஆக்டிங் பயிற்சி எடுத்துருக்காரு.
அதை பாத்தீங்களா? அது அழறான் பாத்தீங்களா? அந்த இன்பநிதி
அழுற மாதிரி நடிக்கிறாருங்க.
நடிப்புல வந்து அரக்கன் கேள்விப்பட்டிருக்கான். நடிப்பின் அரக்கன் அண்ணன் பாத்தீங்கன்னா அந்த படையப்பா சிவன் அங்க பாரு, நடிப்பு
வாட்டெவர். அது பாத்தீங்களா? மூஞ்சி பாத்தீங்களா? மூஞ்சி வச்சுன்னு இதை பாட்டி இதுக்கு ஏதா போய் ஆக்டிங் கிளாஸ்ல போய் உட்கார்ற. உன் தாத்தா போய் அழுதானே.
பாத்தீங்களா? செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன். கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி.
ஆக்டிங் கிளாஸ்ல வேற போய் உட்காந்து கத்துக்கிறேன்னா தான் உன் தாத்தா ஐயோ கொல்றாங்களே கொல்றாங்களே அழுதானே, அதை பார்த்து தெரிஞ்சுக்க.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.